பார்த்துங்க, காலையிலேருந்து கிருஷ்ணகிரியிலேருந்து டைரெக்டாக சேலம் வந்தோம்.
ஓகே.
சேலத்துலேருந்து ரிட்டர்னு கோயம்புத்தூர்.
ஓகே.
360 கிலோமீட்டரு. தங்கு வரலாம் அந்து போச்சு. பார்த்துங்க, இடத்துக்கு வந்துட்டோம். இடத்த காமி.
எவ்வளோ பெரிய இடம்.
இந்நேரத்தில் எங்கே தூங்க போகிறோன்னு தெரில. ரூம் கொடுக்குறாங்களா கொடுக்கலையான்னு தெரியல. காலையில் தான் வேலை ஆரம்பிக்கிறோம். எது மேலே ஃப்ளெக்ஸ் எல்லாம் போடல. போட்ட வாட்டி எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறோம். அங்கே பாருங்கள், அண்ணன் கூப்பிட்றாரு.
போய் படுக்கிறதான், போய் படு, நான் வண்டியிலே படுத்துக்கிறேன்.
நீ ஏன் கூப்பிட்டாலும் வரமாட்டா, நீ எங்கேயோ ஒன்று படுத்துருப்போம்.
திரு அண்ணன் அண்ணன் திரு இருக்க வேற எதுவுமே இல்லை.
அண்ணன் இருக்கிறாரு, தம்பி இருக்கிறாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பேர் பார்த்துருப்பீங்க. அது என்னென்னு கரெக்டாக கமாண்டில் சொல்கிறவங்களுக்கு கிஃப்ட் இருக்குது. அந்த கமாண்டு நல்லா பண்ணுங்க. இப்போ அங்கே பாருங்க, டி பிளாக். அந்த படத்தை பார்த்துருக்கிறீங்களா?
இங்கே தான் நாங்கள் தூங்க போகிறோம்.
இங்கே தான் நாங்கள் தூங்க போகிறோம். கருப்பாக அதேமாரி அவனும் ஒடி வர போகிறான். காலையிலுக்குள்ளே நாங்கள் உயிரோடு இருந்தோம்னா இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர்த்துக்கு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணிடுங்க. எப்படி நாங்கள் இருக்க போகிறோம்னு தெரில. அது இவனும் பாருங்கள், அந்த டி பிளாக்ல இருக்கிற மாதிரியே இருப்பான். முடிஞ்சிட்டு போக.
தெரியலையே எதில் போனாங்கன்னு. அட
பாய், மேலதான் மேலதான் மேலே ரெடி, மேலே தான் போ.
ஏயா கத்துற?
எங்கே இருக்காங்க?
பாருங்க, முன்னாடி போனவங்க யாரையுமே காணோம்.
இப்போதான் கண்ணு முன்னாடியே போனாங்க.
எந்த மூலையில எப்படி படுத்துட்டாங்கன்னு தெரியல.
இல்லை, இப்போதான் கண்ணு முன்னாடியே போனாங்க. போனவங்க ஆளை காணோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், துணியில யாரோ காய போட்டுக்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லாத்தையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு ஒரு வழியாக தான் இருக்கிறாங்க. உயிரோட தான் இருக்கிறாங்க.
இப்போதான் உசுரே வருது.
எங்களுக்கு எது ஆனாலும் இவன் தான் பொறுப்பு. இங்கே பாருங்க, இவன் பேர் செல்டனு. இவன் தான் எங்களுக்கு எதாவது ஆச்சுன்னா பொறுப்பு.
ஃப்ளெக்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன் இப்பவே போய்.
பாருங்க, 6 காரு ஃப்ளெக்ஸ் எல்லாம் சொல்கிறானா.
எத்தனை பேத்துக்கு வந்தோம்? 6 பேத்துக்கு.
அதான் 6 காரு,
மொத்தம் ஒரே ஃப்ளெக்ஸ் போட்டுக்கலாம்ல.
6 காரா போடு, 6 பேர்.
இதுனாச்சு
இது அவன் சார். பாருங்க, ஒவ்வொரு ரூமும் கூப்பிட்டு போகிறாங்க. எல்லா ரூம் பேயாட்டிக்கிறாங்க பாருங்க.
ஐயோ
யாரும்
மாப்பிள்ள,
இங்கே யாரோ துணி காய போட்டுக்கிறாங்க.
உங்களுக்கு எது செட் ஆகும்னு பாருங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஹலோ, இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ரூம் பாருங்க, யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன் ஓடிட்டு இருக்குது பாருங்க.
ஓய், எப்பட்றா அது?
என்னாச்சு?
ஆளே இல்லை, ஃபேன் மட்டும் ஓடுது.
அதே தான் அங்கேயும்
இங்கே பாரு, எப்படின்னா அது?
ஏதோ அமானுஷ்யமாக நடக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மண்ணு மண்ணு ஓவரா?
அது அந்த சைடு ஏதாச்சும் நல்லா இருக்கா?
அதுதான் இதே மாதிரி தான் இருக்கு.
அது
எல்லாம் மண்ணடிச்சு போயிருக்கு.
ரூம் நல்லா இருக்கா? அழுக்கா இருக்கு.
எல்லா ரூமும் அப்படிதான் இருக்குதுல.
விடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கலாம், வேறு வழியில்.
போய் வண்டியில் பஞ்சு போட்டு தான் இருக்குல்ல பின்னாடி, அதை எடுத்து வந்து போட்டுக்கோங்க.
வண்டி கார்
ம்.
மொத்தமாக இருக்குது உனக்கு.
அந்த ஷெட்டு இருக்குல்ல, அந்த பக்கம் சின்ன ஷெட்டு,
அந்த சீட்டு போடாம தானே இருந்தது.
இல்லை, சீட்டு போட்டுருந்துச்சு.
அந்த பக்கம் சின்னசா இருக்குது.
சீட்டு போட்டுருந்துச்சு. இல்லை, அந்த வால்அடியை போட்டுருந்தது.
சைடு வால் கட்டுறாங்க.
நீ இவ்வளவு பேச்சு பேசுறிய, உன்னால எங்களுக்கு ஒரு சிங்கிள் டீ வாங்கி தர முடியுமா?
ஏதோ ஒரு ரூம் வாங்க, படுத்தரலாம் வாங்க.
என்ன இப்போதைக்கு ரூம் கிடைக்குமா? பயமாக இருக்கு.
ஏ வாங்கடா, ஏதோ ஒரு ரூம்ல படுக்கலாம் வாங்க. ஏதாவது சீட்
லைட் எரியுமா? அதெல்லாம் ஒரு அருமை.
அருமைடா மாப்பிள.
சரியான ஐடியாடா. இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா. சரித்தே, நல்ல சவனம், கிளம்பி போவோம்.
ஓகே கேஸ், தூங்க போகிறோம் காலையில்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேஎல்ஸ் வியூஸை மறந்துடாதீங்க.
Okay, bye.